அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கண் பிரச்சனை தான். கண் பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ இருக்கிற குழந்தைங்கலேருந்து ஆரம்பித்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே வருது. காரணம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க அதிகமாக வந்து ஸ்க்ரீன் பார்க்குறதுனால தான். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து கண்ணுக்கு ஏற்ற மாதிரி உணவுகளை சரியாக உட்கொள்ள, சத்தான உணவுகளை வந்து உட்கொள்ளாமல் இருக்கிறது தான். நம்மளோட உடம்புல ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா சத்து குறைபாடால் தான் முக்கால்வாசி நம்மளுக்கு ஏற்படுது. அதே மாதிரி நம்மளோட பழக்க வழக்கங்களாலையும் நம்மளுக்கு வந்து ஏற்படுது. இப்போ இருக்க குழந்தைங்க அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறது, லேப்டாப் பார்க்குறது, ஸ்க்ரீன்ஸ் அதிகமாக பார்க்குறது, டிவி அதிகமாக பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய பண்ணுறதுனால சின்ன வயசுலேயே வந்து கண்ணாடி போடுற மாதிரி நிலைமைகள்லாம் வந்து ஏற்படுது. ஸோ இதனால் குழந்தைங்க என்னென்னா சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுறதுனால அவங்களோட பார்வை குறைபாடு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு லைஃப் லாங் வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ இந்த பிரச்சனை எதுவும் இல்லை, இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டியது தான் பிஸ்மி நாட்டு மூலிகை. ஸோ இங்கே தயாரிக்கப்படும் கண் மருந்து முழுக்க முழுக்க ஹலாலான முறைப்படி தயாரிக்கப்படுறாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க ஆர்கானிக் அண்ட் ஹலாலான முறைப்படி தயாரிக்கிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. உங்களுக்கு இந்த உங்களுக்கு இந்த மருந்து வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண் பிரச்சனை உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.